Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். நடிகர் விஜய் உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி பிரபலமாக இருக்கக்கூடிய மக்களால் விரும்பப்படக்கூடிய ஒரு நடிகர். இந்த நடிகருக்குனால ஒரு திரை திரை திரையுலகத்தினுடைய கதவுகளை திறந்து வைத்தவர் யாருன்னு உங்களுக்கே தெரியும், கேப்டன் விஜயகாந்த். அவர் தான் வந்து செந்தூர பாண்டின்ற படத்தின் மூலம் விஜயகாந்த் விஜய் வந்து பட்டி தொட்டிலாம் கொண்டு போய் சேர்த்தார். அதே விஜயகாந்த் தான் இப்போ முதல் முதலில் விஜய்க்கு ஒரு வாழ்வு கொடுத்த அதே விஜயகாந்த் இப்போ கடைசியாகவும் வாழ்வு கொடுக்குறார் அப்படின்றது தான் இன்றைக்கு நிகழ்வில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு செய்தி. என்னென்னா, இப்போ வந்து விஜய் நடித்து கொண்டிருக்கிற வெங்கட் பிரபு படத்தினுடைய கோட் படத்தில் ஒரு நிமிடத்தில் ஏ ஒன் தொழில்நுட்பத்தின் மூலம், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் திரு விஜயகாந்த் நடிக்க உள்ளார். அதுதான் இன்றைக்கு வந்து தமிழ் திரையுலகத்தில் பரபரப்பாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. விஜயகாந்த் உயிரோடு இருக்கும்போதே விஜய் மில்டன் வந்து மழை பிடிக்காத மனிதன் அப்படின்ற ஒரு படத்தில் நடிக்க வைக்கணும்னு சொல்லி ரொம்ப ட்ரை பண்ணார். அது விஜயகாந்த் சம்மதம் தெரிவித்தார். அன்ஃபார்ச்சுனேட்டாக அதுக்கப்புறம் விஜயகாந்துக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போனதுனால அவர் அதில் நடிக்க முடியல. அந்த ஆசையை வந்து இப்போ வந்து கோட் படத்தின் மூலம் திரு வெங்கட் பிரபு தெளிவாக செய்திருக்கிறார். ஏன்னா இன்றைக்கு வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் வந்து விஜயகாந்தினுடைய ரசிகர்கள் வந்து இன்றும் விஜயகாந்தை தன் மனதில் வைத்திருக்கிறார்கள். அதனால தான் இன்றைக்கு வரையும் அவர் சமாதிக்கு சாரசாரியாக மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர் இறப்புக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் வந்தாங்க. அவர் இறந்த அந்த அனுதாபத்தின் அடிப்படையில் தான் அவர் அவருடைய மகனான விஜய் பிரபாகரன் விருதுநகரில் மாணிக் தாகூருக்கு மிகப்பெரிய ஒரு டோ டஃப் கொடுத்து வெறும் நாலாயிரம் ஓட்டில் தோற்றிருக்கிறார். இன்றும் விஜயகாந்தினுடைய ஓட்டு வங்கி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்றைக்கு வந்து அரசியலில் மட்டுமல்லாமல் சினிமாவிலும் விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொடுவதற்கு திரு விஜயகாந்த் அவர் காரணமாக அமைஞ்சார். முதல் முதல்ல விஜயகாந்த் தான் செந்தூர பாண்டி மூலம் விஜய்க்கு ஒரு லைஃப் கொடுத்தாரு. அதே விஜயகாந்த் தான் இப்போ கோட் படத்து மூலம் விஜய்க்கு அடுத்த லைஃப் கொடுக்குறார். அதால் முதல் முதல் விஜயகாந்த் இரண்டாவது விஜயோட இரண்டாவது படத்தில் திரு விஜயகாந்த் ஆரம்பித்து வச்சார். அதே மாதிரி திரு விஜயகாந்த் விஜயோடைய கடைசி முதல் படமான கோட்டில் முடித்து வைக்கிறார். அப்போ வந்து இது எதுக்கு இந்த விஷயத்தை இங்கே சொல்ல வரேன்னா, இறந்தும் வந்து விஜய்க்கு வாழ்வளிக்கக்கூடிய ஒரு நபராக தான் திரு விஜயகாந்த் இருக்கிறார். ஆனால் வந்து இந்த அளவு வந்து விஜயகாந்த் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு நெருங்கிய ஒரு நட்பு உள்ள எஸ் ஏ சந்திரசேகர் அவர் குடும்பமாகட்டும், விஜயகாந்த் குடும்பமாகட்டும், இரண்டு பேர் வந்து பாசமான ஒரு நட்பு அடிப்படையில் இருந்தாங்க. ஏன்னா விஜயகாந்த் சாரும் எஸ்ஏசி சாரும் மிக நெருங்கிய நண்பர்கள். இருபத்தைந்து படங்கள் மேலே விஜயகாந்தை வைத்து எஸ்ஏசி அவர் நடித்திருக்கிறார். புரட்சி கலைஞர் அப்படின்ற ப பட்டத்தையே வந்து இவர் நம்ம விஜயகாந்துக்கு வந்து எஸ்ஏசி அவர்கள் தான் அவங்க படத்தின் மூலம் கொடுத்துருக்கிறார். அந்த அளவு இவ்வளோ க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் ஆனவங்க அந்த ரிலேஷன்ஷிப் வந்து அந்த ட்ரெடிஷனோட முடிஞ்சு போச்சு. ஏன்னா இன்றைக்கு விஜய் பிரபாகரன் வந்து ஒரு பேட்டியில் சொல்கிறார், நாங்கள் விஜய் சார்ட்டை இது வரைக்கும் பேசுனதே கிடையாது. விஜய் சார் நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறேன். என்னுடைய தந்தையார் மறைவில் தான் விஜய் சாரே மீட் பண்ணுறேன். அன்றைக்கி தான் அவர்கிட்ட பேசினேன். இதுவரையும் நான் விஜய் சார்கிட்ட பேசினதே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இது வந்து எவ்வளோ பெரிய ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு கேப் இருக்குது அப்படின்றது பாருங்கள். ரெண்டாவது வந்து திரு விஜய் வந்து தன்னை தன்னுடைய குடும்பத்திலையும் அவர் இல்லை, மாற்று நண்பர் நட்பு வட்டத்திலையும் அவர் இல்லை, எல்லாரோடும் விலகி ஒரு தனித்தீவாக ஒரு பாதையை நோக்கி அவர் நகர்ந்து கொண்டிருக்கிறாரா? ஏன்னா விஜய் பிரபாகரன் அப்படி சொன்னது ஏன்னா எனக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா அது விஜயகாந்த் அவர்களும் எஸ்ஏசி அவர்களும் திக்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு. ஏன்னா வந்து மிக எப்படியும் வந்து இப்ராஹிம் ராவுத்தரும் விஜயகாந்தும் திக்கஸ்ட் ஃப்ரெண்டோ, அதேமாதிரி எஸ்ஏசி சாரும் விஜயகாந்த் சாரும் மிகப்பெரிய திக்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு. ரெண்டு பேர் கிட்டத்தட்ட இப்போ இருபது முப்பது வருடங்களாக ஒன்றாக திரையுலகத்தில் பயணம் பண்ணவங்க. இவருக்கு அவர் தூக்கி அவர் சப்போர்ட்டாக தூக்கி விட்டுருக்காரு, அவருக்கு இவர் சப்போர்ட்டாக அவர் தூக்கி விட்ட மிகப்பெரிய நட்பின் இலக்கணமாக இருக்கிற இந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஒரு வாட்டி கூட நேரடியாக மீட் பண்ணல அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. பட் இருந்தாலும் அதுதான் உண்மை. ஏன்னா நம்ம பல காணொலியில் சொல்லியிருக்கோம், இன்றைக்கு வந்து விஜய் பிரபாகரன் நடி சண்முக பாண்டியன் நடிக்கிற படத்துக்கு விஜய் வந்து சப்போர்ட் பண்ணணும், இப்போ கூட ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில் கலந்துருக்கிறேன்னு சொல்கிறாருன்னு கூட சொல்கிறாங்க. அது எந்தளவு உண்மைன்னு தெரில. இன்னும் விஜயகாந்தினுடைய மகன் சண்முக பாண்டியன் வந்து திரையுலகத்தில் பேர் பெரிய அடி எடுத்து வரத்துக்கு விஜய் அவர்கள் முடிந்த ஹெல்ப்லாம் பண்ணணும் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாலும் இரண்டு குடும்பமும் இதுவரையும் தன்னை சந்தித்து பேசினதே இல்லைன்றது இன்றைக்கு ஒரே ஒரு ஆச்சரியம் தரக்கூட ஒரு செய்தியாக இருக்கிறது. இப்போ தான் விஜயகாந்த் இறப்புக்கு தான் பிரேமலதா மேடம் வந்து விஜய் சாரும் வெங்கட் பிரபுவும் நேரடியாக சந்தித்து இந்த மாதிரி ஏ ஒரு தொழில்நுட்பம் மூலம் விஜயகாந்த் சாரை கொண்டு வரோம், அதுக்கு நீங்கள் பர்மிட் பண்ணணும்னு சொல்கிறப்ப அவங்களும் சொல்கிறாங்க, நான் அந்த படத்தை நீங்கள் வந்து நீங்கள் எல்லாம் முடிச்சுட்டு எனக்கு காட்டுங்க, என்னுடைய தொண்டர்களுக்கும் எங்களுடைய நிர்வாகிகளுக்கும் நானும் ஏற்றுக்கொள்கிற நேரம் மாதிரி அந்த காட்சிகள் இருந்தால் நான் அனுமதிப்பேன், இல்லாத அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஒரு நிமிட காட்சி விஜயோட விஜயகாந்த் இருக்கிற மாதிரி ஏ ஒரு தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்டு இப்போ விஜயகாந்த் இறந்த அந்த சிம்பத்தியோடையும் விஜயகாந்த் ரசிகர்களோட நன்மதிப்பையும் பெற்று இந்த படத்தை ஓட வைக்கணும்னு சொல்லி விஜயகாந்தை உள்ளே கொண்டு வராங்க. அப்போ வந்து இவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணுற விஜயகாந்தினுடைய குடும்பத்தில் எந்த டச் இல்லாமல் விஜய் சார் இருக்கிறாரு அப்படின்றது ஒரு ஆர்த்தம் தர ஆச்சரியம் தரக்கூட ஒரு செய்தியாக இருந்தாலும் விஜய்க்கு முதல் முதலாக வா வாய்ப்பு கொடுத்து அவரை பட்டித்தட்டிலாம் கொண்டு வைத்த கொண்டு போய் சேர்த்த விஜயகாந்த், அதே விஜயகாந்த் தான் விஜயின் கடைசி படத்தில் கடைசி படத்தின் முதல் படத்திலும் வாய்ப்பை கொடுத்து விஜயை கொண்டு போய் சேர்க்க சேர்க்க போகிறாரு. அப்போ வந்து உயிரோடு இருந்தும் விஜய்க்கு நல்லது செய்த விஜயகாந்த் அவர்கள் இன்றைக்கு இறந்தும் விஜய்க்கு நல்லது செய்ய காத்திருக்கிறார். இதுதான் வந்து கெட்டாலும் ச சங்கு கெட்டாலும் வெண்மை தரும், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்றது ஒரு பழமொழிக்கான உதாரணம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வுகளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.